Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு சர்ப்ரைஸான ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும், டைரக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கிறதுனால. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தினசரி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துட்டு இருக்கணும்னா இப்போவே நீங்கள் நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க, ஏகாதசி தினம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய மிகச்சிறப்பான வகையில் 5ஆம் இடத்துல ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 3ஆம் இடத்துல செவ்வாய் சனி சந்திரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 4ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில அற்புதமான ஒரு கெத்தான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. எந்த வகையில கெத்து கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவிகள் காரணமாக தாங்க அந்த கெத்து வந்து உருவாகும். மிகப்பெரிய பதவிகளை நீங்கள் வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது தேடி வரும். ஸோ இன்னைக்கு நீங்க அரியாசனம் பெறுவீங்க. யார் தருவா அந்த அரியாசனம்னு பார்த்தீங்கன்னா உங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது உங்களுடைய முதலாளி தருவாருங்க. பெரிய பதவிகளை நீங்கள் அடையக்கூடிய ப்ரமோஷன்ஸ் மிக்கான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு நல்ல மதிப்பு கெத்து எல்லாமே கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். சில முக்கியமான முடிவுகள் தைரியமாக நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. துணிச்சலான முடிவு எடுக்கக்கூடிய அந்த திறன் இன்னைக்கு சிறப்பாக மேம்படுங்க. அற்புதமான ஒரு நாள், மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சரக்குகள் எல்லாமே வித்து தீர்ந்துருங்க. பழைய சரக்குகள் ஓல்டு ஸ்டாக் எல்லாம் கிளியரன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு தனலாபம் மற்றும் நல்ல நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு அதீதமான வளர்ச்சி மிக்க நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. சிறந்த ஒரு நாள். புதிதாக உங்க வியாபாரத்தை வந்து நீங்க புதிய அணுகுமுறையோடு நீங்க செயல்படுவீங்க. உங்களுடைய அப்ரோச் இன்னைக்கு வித்தியாசமாக இருக்கும். அதனால வியாபாரம் மிகச்சிறப்பாக மாறுங்க. ஸ்டாக் எல்லாமே காலியாகும். அற்புதமான ஒரு நாள். சேல்ஸ் அதிகமாகுங்க. இப்பொழுது பண வரவுகளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமையறதுனால உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காதுங்க. சகோதர சகோதரிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. எனவே அவர்களிடம் நீங்கள் தேவையான உதவிகளை தகுந்த நேரத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அவங்க ரெடியா இருப்பாங்க உதவி செய்யறதுக்கு.
அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு நாளுங்க. ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் இல்லாத மாணவர்களுக்கு கூட, இல்லை ஆர்வம் இல்லாத நபர்கள் கூட இன்னைக்கு புதிதாக விளையாட்டுத் துறையில் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். எந்த விஷயத்தை எடுத்தாலும் நீங்கள் அப்படியே பார்த்த உடனே கேட்ட உடனே நம்ப மாட்டீங்க. உங்களுடைய பகுத்தறிவை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால அது உங்களுக்கு அதிகமான நலத்தை கொண்டு வந்து தரும், சிறந்த வெற்றிகளை கொண்டு வந்து தருவதற்கு காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை நல்ல வகையில் ஃபீல் பண்ணக்கூடிய வகையில், உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல விஷயங்களை உணரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அந்த எந்த விஷயத்தை செஞ்சால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குமோ அந்த காரியங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்யுங்க. அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் பயணங்கள் செல்ல வேண்டியிருந்தது அப்படின்னா அந்த பயணங்களின் போது உங்களோட விலைமதிப்புமிக்க பொருட்கள் மீது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் டிராவல் பண்ணும்போது உங்கள் பொருட்களை கொஞ்சம் அலட்சியமாக இருந்தீங்கன்னா அது காணாமல் போய்விடும், அல்லது நீங்கள் தொலைச்சிருவீங்க, அல்லது உடைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ காஸ்ட்லியான விலை மதிப்புமிக்க பொருட்களை நீங்கள் கையாளும் போது கவனம் தேவை. இன்றைய தினம் முக்கியமாக உங்கள் பர்ஸ் எல்லாம் நீங்கள் பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய, காதல் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். சில நல்ல தகவல், அன்பான தகவல் இன்னைக்கு வந்து சேரும். அதனால இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இன்றைய தினம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை நிரம்பக்கூடிய அளவுக்கு வைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தரும். அதனால காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் காதலரை மீட் பண்ணுங்க. இன்றைய தினம் புதிய ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் ட்ரை பண்ணி வித்தியாசமாக சில சர்ப்ரைஸை கூட உங்கள் காதலருக்கு நீங்கள் கொடுக்கலாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனாலும் உங்கள் காதலருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் புதிய ஐடியாக்கள், நிறைய யோசனைகள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுடைய வழக்கமான ஒரு ரொட்டீனாக ஒர்க் இல்லாமல் இன்னைக்கு வித்தியாசமாக மாறுபட்ட ஐடியாக்களை நல்ல அணுகுமுறை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியில் அதிகரிக்கும். மேலும் உங்கள் காரியங்களையும் சீக்கிரமாக முடிக்க முடியும். உங்களுக்கான ஓய்வு நேரமும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அந்த ஓய்வு நேரத்தை கூட நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக பயன்படுத்திக்குவீங்க. ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்களை செய்ய முடியுங்க ஓய்வு நேரத்தில். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் நாள்னு சொல்லலாங்க. ஒரு தனிச்சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஏன்னா திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் இல்லற வாழ்க்கையில அசாதாரணமான சில விஷயங்கள் நடக்குங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவதாக அமையும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உற்சாகம், மகிழ்ச்சி என அனைத்துமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நாளுடைய தொடக்கத்திலிருந்தே நீங்க நல்ல உற்சாகத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நல்ல செய்திகள் காலையிலேயே உங்களுக்கு வந்து சேரும். சுப செய்திகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பணமோ இல்லையோ மற்றவங்க பணமா இருந்தாலும் சரி, எப்படியோ உங்க கையில வந்து பணம் புரண்டு கொண்டே இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. அது உங்க பணமா இல்லாம கூட இருக்கலாம். இருந்தாலும் கையில பணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பணம் வருதுன்னா அடுத்த பெரிய தொகை வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் பணம் போகும். அந்த மாதிரி புழக்கம் வந்து அதிகரித்துக்கொள்ளவே இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கேஷ் ஃப்ளோ அதிகமாக இருக்கும். இப்பொழுது வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்க புதிய ஒப்பந்தங்களாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஏன்னா தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். வித்தியாசமான அணுகுமுறை வியாபாரத்தில் இருக்கு. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உயர்வான ஒரு நாளுங்க. நல்ல பதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதனால கெத்து கூடக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. எல்லோ கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுக்கு நம்பர் 3 வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் வந்து நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தைரியமான சில முடிவு எடுக்கக்கூடிய திறன் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் நீங்கள் துணிச்சலாக எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல வெற்றியை பெற்றுத்தரும். இன்னைக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய வியாபார சரக்குகள்லாம் விற்று சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால வியாபார வாழ்க்கை திருப்தியாக இருக்குங்க. நல்ல ஒரு வித்தியாசமான அணுகுமுறை வியாபாரத்தில் ஏற்படுத்திக் கொள்வீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், துணிச்சலான ஒரு நாளுக்கு நல்ல முடிவு எடுப்பீங்க. பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு திருப்தினா என்ன அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். ஏன்னா அந்த அளவுக்கு பண வரவுகள் உங்களுக்கு கையில வந்து கொண்டே இருக்குங்க. நல்ல பண வரவுகள் திருப்தி தரக்கூடியதாக இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர உங்க உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ரெடியா இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே உடன் பிறந்தவர்கள் ஆதரவு பெருகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், திருப்திகரமான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த தினம் நீங்கள் நலன் அதிகமாக கிடைப்பதற்காக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்க ஆராய்ச்சி செய்து நம்புவீங்க, பகுத்தறிவை யூஸ் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நீங்க பிளான் பண்ண காரியங்கள் பெரும்பாலான வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இந்த தினம் ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.